அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, இந்த இயக்கம் அரசே ஏற்று நடத்தும் வ- வண்ணம் இயற்றப்பட்டிருக்கிறது கொள்கை. ஆகையால் இது கட்சிகளைப் போல தனியார் அஹ், செயல்படுத்த கஷ்டமாக உள் இருக்கும். எப்படி என்று கேட்டால், இதில் நிதி திரட்டுவதில்லை. ஏன்னா நிதி திரட்டுவதனால்தான் கட்சிகள் எல்லாம் கொள்ளையடிக்கிறது. அஹ், கூட்டம் கூட்டமாக சேர்ந்து தனிப்பட்ட கூட்டங்களை உருவாக்குவதும் இல்லை. இதில் அனைத்து மக்களும் உறுப்பினராகலாம். இது நிதி திரட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகையால் இது அரசே ஏற்று நடத்த வேண்டும். அரசு செலவிலே இந்த வேட்பாளர்கள் எல்லாம் ஜீரோ செலவில் வெற்றி பெற வேண்டும். அதுவரை இந்த இயக்கத்தின் சார்பாக நோட்டாவுக்கு வாக்களித்து அனைவரும் நாட்டை பாதுகாக்க வேண்டி அனைவருக்கும் பொறுப்பு வந்தாக வேண்டும். இந்த கூட்டு கொள்ளையர் திட்டங்களை நம்பி நீங்கள் நாட்டை பறிகொடுத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.